லாபம் நம்ம அதிகமாக பார்க்கணும், டைமு கம்மியாக இருக்கணும், நம்மளுடைய ஃபோக்கஸ் வந்து எல்லாத்துலேயுமே அதிகமாக இருக்கணும். இதுதான் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் நம்ம வந்து இப்படி பண்ணாதான் பொழைக்க முடியும். அப்போ தான் எதை எப்படி செய்யணுன்ற ஞானம் வந்து ஆண்டவர் வந்து நம்ம ரியல் லைஃப்பில் இப்போ நம்ம அப்ளை பண்ண போகிறோம். என்ன அப்படின்னா, இவங்க நாலு பேரும் மணி பேங்க் பேங்க்கில் இருக்கவங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த ஃபஸ்ட்டு she ஒரு ஷீட்டில் நீங்கள் இந்த ஷேப்பு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டீங்கன்னு வைங்களேன், அந்த ஷீட்டில் ஒரு எட்டு பீஸ் வரும். அந்த மாதிரி செஞ்சீங்கன்னா, அப்படி வந்து நீங்கள் செஞ்சுட்டீங்கன்னா யார் ஐம்பது ரூபா வச்சுருக்கீங்க?
நான் வச்சிருக்கேன்.
ஜெமிமா சிஸ்டர்கிட்ட போய் நீங்கள் அதை காமிச்சு அந்த ஷேப்பில் தான் செய்யணும்.
ஒரு ஷீட்டுக்கு
காமிச்சு நீங்கள் ஐம்பது ரூபா வாங்கிக்கலாம். நீங்கள் ஐம்பது ரூபா சம்பாதிச்சிருக்கீங்கன்னு அர்த்தம். ஓகேவா? செகண்ட், யார் நூறுரூவா வச்சுருக்கீங்க? பாஸ்டர்கிட்ட வந்து இந்த மாதிரி ஷேப்பில் ரெண்டாவது ஷேப்பில் செஞ்சீங்கன்னா அந்த பேப்பரில் வந்து ஒரு எட்டு வருமா?
இங்கேயும் ஒரு
எட்டுலேருந்து பத்து வருமா? பத்து கிட்ட வரும். அந்த மாதிரி செஞ்சீங்கன்னா போய் நீங்கள் பன்னெண்டு கூட வரும். நூறுரூவா நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு ஷீட்டு ஃபுல்லாக நீட்டாக ஒரே ஷேப்பில் செய்யணும்.
ஒரே மாதிரி இருக்கும் நீட்டா.
ஒரே ஷேப்பில் செய்யணும். கொச கொசன்னு செஞ்சிடக்கூடாது. பணம் இப்பயே செய்ய ஆரம்பிச்சிடாதீங்க. வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. நீங்கள் வந்து போய் கொடுத்து ஒரு ஷீட்டு நீங்கள் முடிச்சிங்கன்னா பாஸ்டர்கிட்ட போய் கொடுத்து நீங்கள் நூறுரூவா வாங்கிக்கலாம் ஒரு ஷீட்டு. அடுத்து குட்டியா எனக்கு வந்து நான் வந்து ஆனால் எனக்கு வந்து நான் நல்லா இது பண்ணுறேன், ஒரு சீட்டில் உட்காந்து நான் குட்டியாக உட்காந்து செஞ்சு ஐநூறுரூவா நான் சம்பாதிக்கிறேன்னு நினைக்கோங்க. பாஸ்டர்கிட்ட போய் குட்டி குட்டியாக அழகாக செஞ்சு, ஆனால் வேலை அதிகம்தான், ஆனால் நீங்கள் வந்து பொறுமையாக செஞ்சீங்கன்னா ஐநூறுரூவா சம்பாதிக்கலாம்.
ஆனா அந்த காசு அதிகம், காசும் அதிகம்.
ம் கத்திரிக்கோல்லாம் கிடையாது, கையில் தான் நீங்கள் பண்ணணும். ஓகே, அது வந்து நீங்கள் மூணாவது மெத்தடு. ம் அதாவது இப்போ ஜெமிமா சிஸ்டர்கிட்ட இந்த ஷேப்பில் நான் செஞ்சு நான் ஐம்பது ரூபா வாங்குறதுக்கு இந்த ஷேப்பில் நான் செஞ்சு ஐநூறுரூவா நான் சம்பாதிக்க போகிறேன், கஷ்டமாக இருந்தாலும் பரவாயில்ல ஐநூறுரூவா சம்பாதிக்க போகிறேன்னு நினைக்கிறவங்க தேர்ட் மெத்தடு. ஃபோர்த்து, இந்த மாதிரி கொஞ்சம் ஒல்லி ஷேப்பில் செஞ்சு இது பண்ணுறவங்க அது இருபதுக்கு மேலே வரும். அந்த மாதிரி செய்கிறவங்க இரநூறுவா நீங்கள் வந்து விக்டர் பாஸ்டர் நீங்கள் போய் வாங்கிக்கலாம். நீங்கள் செக் பண்ணுறவங்க வந்து கரெக்டாக பாருங்கள், ஏன்னா சும்மா அவசரமாக வந்து இது பண்ணிட்டு காசு வாங்குவாங்க.
இது வந்து
ஓகேவா? இப்போ குறைஞ்ச நேரத்தில் நீங்கள் எவ்வளோ லாபம் பார்க்குறீங்க, உங்கள் ஃபோக்கஸ் வந்து எப்படி இருக்கு,
கூட ஆ நாலு ஷேப்ல
எவ்வளோ நாள் நீங்கள் செய்யலாம்.
எவ்வளோ ஷீட்டுனாலும் நீங்க எடுத்துக்கோங்க. நாங்க ஒரு குட்டி பர்டிகுலர் டைம் சொல்லியிருப்போம். அந்த டைம் வரைக்கும் நீங்க செஞ்சு யார் எவ்வளோ அதிகமா சம்பாரிச்சிருக்கீங்கன்னு பார்க்கணும், அவ்வளவுதான். இப்போ ஒரு சில பேர் வந்து நான் டக்கு டக்குன்னு செஞ்சு நான் ஐம்பது ரூபாயே நான் நிறைய சம்பாதிப்பேன்னு சொல்லி நினைப்பாங்க. ஒரு சில பேர் நான் கொஞ்சம் லேட்டா செஞ்சாலும் ஆனா நான் ஐநூறு ரூபா ஒரே நேரத்துல நான் எடுப்பேன்னு நினைப்பாங்க. அது உங்களோட இஷ்டம்.
இப்போ எல்லாத்துக்கும் புரிஞ்சா? இந்த கலர் பேப்பர்ஸ்ல நீங்க வந்து செய்ய போறீங்க. இந்த நாலு மெத்தட்ல எதுனாலும் நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். நீங்க எவ்வளவு சம்பாதிக்க போறீங்கன்றதான் மேட்டர்.
புத்தியும் அறிவையும் அருளி அவன் சகல வித வேலைகளையும் செய்யும்படி தேவ ஆவியினாலே அவனை நிரப்பினார். இந்த வசனத்தை நம்ம பார்க்கலாம். அப்புறம் வந்து நிறைய இடத்துல நம்ம பார்க்கலாம். தொழில்ல வந்து ஆண்டவர் வந்து ஞானம் தந்தா மட்டும்தான் முடியும். இப்படிதான் ஆண்டவர் வந்து நமக்கு நல்ல ஞானத்தை தரும்போது, அதாவது அந்த டைமிங்கோட இப்ப நம்ம பாத்தீங்களா புரிஞ்சா, அந்த டைமிங் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். விடிய விடிய உட்காந்து செய்யலாம், ஆனா அந்த டைமிங் தானே முக்கியம். ப்ராஃபிட் லாபம் வந்து அதிகமா இருக்கணும், டைம் வந்து கம்மியா இருக்கணும், கவனம் ஃபோக்கஸ் வந்து அதிகமா இருக்கணும். இப்படி இருந்தா மட்டும்தான் நம்மளால இந்த வாழ்க்கையில சம்பாதிக்கவும் முடியும், நல்லபடியா நம்ம வாழவும் முடியும். அதுதான்.
சரி, இதுல இருந்து யாரு என்ன கத்துக்கிட்டீங்கன்னு?
இந்த பயிற்சி முகாமிற்கு வந்ததுக்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். இதில் வந்து என்ன கற்றுக்கிட்டாங்கன்னா, அந்த மூணு விஷயங்கள் வந்து நாலு விஷயங்கள் வந்து எப்படி சம்பாதிக்கிறது சொல்லி கொடுத்தாங்க. அதில் வந்து முதல்ல வந்து அவங்க சொல்லும் பொழுது நான் வந்து ரொம்ப கூர்மையாக கவனிக்க தான் அதில் இது வந்து ரொம்ப முக்கியமானது. இது ஆண்டவர் வந்து நம்மகிட்ட எப்படி வந்து பேசுகிறாருங்கிறத கே கவனிக்கணும். ரெண்டாவது வந்து எப்படி நம்ம அதை சம்பாதிக்கணுங்கிறத வந்து ஞானமாக அதை கூர்மையாக கவனிச்சா தான் அந்த காரியத்தில் செயல்பட முடியும். அதை நான் முதல்ல வந்து கவனிக்க ஆரம்பித்தேன். ரெண்டாவது வந்து புரிஞ்சதோ புரியலையோ அப்புறம் ரெண்டாவது டைமும் மறுபடியும் வந்து கவனிக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் வந்து இதில் ஐம்பது ரூபா, நூறுரூவா, நூற்றம்பது ரூபா, இரநூறுவா, ஐநூறுரூவா எப்படி சம்பாதிக்கிறது அப்படின்னு சொல்லி வறுமைகளை பார்க்கும்பொழுது எது கடினமாக இருக்குங்கிறத விட எது சுலபமாக இருக்குது, எது வந்து சீக்கிரத்தில் அந்த காரியத்தை செய்யலாங்கிறத நான் பார்த்துக்கொண்டேன். அதில் வந்து இந்த இரநூறுவா அப்படிங்கிறத அந்த பேப்பரை எடுத்து கட் பண்ணி அதை வந்து நம்ம ஒர்க் பண்ண ஆரம்பித்தேன்.
நான் வந்து ஐநூறுரூவா இதுதான் நான் வந்து செலக்ட் பண்ணேன். ஆனால் ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வரைக்கும் நான் எடுத்துட்டேன் ஃபஸ்ட்டு ரெண்டு ஷீட்டை நான் வந்து கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு. ஏன்னா வந்து மார்க்கெட்டில் எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியலை. அப்போ நல்ல குவாலிட்டியாக கொடுக்கணும், நல்ல ஷேப் எல்லாம் வரணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப மைன்யூட்டாக கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணி நான் பண்ணினேன். ஆனால் டைம் எடுத்தது. அதுக்கப்புறம் வந்து அஹ், நான் அந்த குவாலிட்டியை மெயின்டைன் பண்ணலை. அதுக்கப்புறம் நான் மூணு ஷீட் எடுத்தேன். அஹ், அதுக்கடுத்து நாலு ஷீட் நான் கம்ப்ளீட் பண்ணேன். ஆனால் அந்த குவாலிட்டி கிடைக்கல. ஆனால் டைமிங்கில் வந்து நான் வந்து கரெக்ட் பண்ணேன். ஆனால் வந்து நம்ம ரியல் வேர்ல்டில் நம்ம அப்படி பண்ணணும் அப்படின்னோம்னா ஃபர்ஸ்ட் என்ன குவாலிட்டி கொடுத்தோமோ அதே குவாலிட்டியை தான் வந்து மார்க்கெட்டில் வந்து எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. அப்போ தான் நம்ம ரிப்பீட்டட் கஸ்டமர்ஸ் வருவாங்க.
நம்ம அதே குவாலிட்டியை கொடுக்கணும், ஆனால் டைமிங்கை வந்து நம்ம லெஸ் பண்ணணும். அதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு நம்ம வந்துட்டு கொஞ்சம் ஸ்டடி பண்ணணும். அந்த வேலையை இன்னும் கொஞ்சம் எளிமையாக்குறதுக்கு மிஷினரிஸ் வேணுமா, இல்லை நல்லா ஸ்கில்டு லேபர் வேணுமா, என்ன நம்ம ஃபாலோ பண்ணால் அந்த டைமிங்கை ரெடியூஸ் பண்ணலாம் அப்படின்னு நம்ம பண்ணாதான் நம்ம வந்து மார்க்கெட்டில் லாங் டைம் சர்வே பண்ண முடியும். நம்ம வந்து குறைஞ்ச நேரத்துலேயே பண்ணிடணும், அதே ஐநூறு வரணும்னு சொல்லி நம்ம கைக்கு வந்ததை மாடுலேஷன் போச்சுதுன்னா கொஞ்ச நாள் நம்ம நிற்கலாம், ஆனால் லாங் டைமுக்கு நம்ம நிற்க முடியாது பிஸ்னஸில். அதுக்கு வந்துட்டு கொஞ்சம் நம்ம ஞானமாக செயல்படணும். இதுதான் நம்ம தெரிஞ்சுக்கிட்டேன்.
இல்லை, நான் வந்து வேறு ஏதாவது செஞ்சுருக்கலாம். எக்ஸ்ட்ரா மூணாவது பேப்பர் இருந்துச்சு, அதை நான் ஐநூறுரூவான்னு பேராசை தான் போச்சு. இல்லாட்டா ஏதாவது இரநூறுவாயே வாங்கியிருக்கலாம். அதை நான் மாற்றி தப்பு தப்பாக கழிச்சு வச்சுட்டேன். அதை இரநூறுவாயும் மாற்ற முடியாது, ஐம்பது ரூபாயும் மாற்ற முடியாது, நூறு எதாயுமே மாற்ற முடியாது. அதை ஐநூறுரூவா மட்டும் தான் மாற்ற முடியும். ஆனால் டைம் முடிஞ்சிருச்சு.
அதுல வந்து ஒரு ஃபோக்கஸ் நமக்கு இருக்கணும் அப்படின்னு
ஃபோக்கஸ்ன்றத விட இப்போதைக்கு இருக்க டயத்தில் இது போதும்னு நினச்சிருக்கணும். அதை நினைக்கல நான்.
சரி, ஓகே.
போய் அதை வழிகளை பார்த்து ஞானத்தை கற்றுக்கொள்ளும். ஆனால் நம்ம சுறுசுறுப்பாக இருக்கிறோம். சுறுசுறுப்பாக இருந்தால் வாழ்க்கையில் முன்னேறலாம். சோம்பேறியாக இருந்தால் வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது. நம்ம வாழ்க்கை வந்து பின்னோக்கி தான் போகும். அதுபோல் ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம நல்லபடியாக நடக்கணும்.
அதாவது சிஸ்டர் என்ன சொன்னாங்கன்னா, எறும்பை போல சுறுசுறுப்பாக வேலை செஞ்சால் எப்பவும் நமக்கு தொழிலில் நிஜத்துலேயும் லாபத்தை உண்டு பண்ணலாம், ஆசீர்வாதத்தையும் உண்டு பண்ணலாம். கொஞ்சம் சோம்பேறியாக இருந்தோம்னா நம்ம வந்து லாபத்தையோ ஆசீர்வாதத்தையோ பெற்றுக்கொள்ள முடியாது. அதை தான் இந்த இந்த இதன் மூலியமாக அவங்க கற்றுக்கொண்டாங்க.